நண்பா நண்பீஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம தளபதி பரந்தூர் போனாங்க. போயிட்டு அங்கே பெரிய சம்பவம் பண்ணிட்டாங்க. நம்ம மக்களுக்காக இறங்கி யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு ஸ்பீச் கொடுத்தாங்க. அது எல்லோரும் பார்த்தது தான் இன்டர்நேஷ்னல் நியூஸாக மாறிடுச்சு. ஏன்னா நம்ம தளபதி கையில் எடுத்தால் மட்டும்தான் அந்த செய்தி வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் போகும். இதுக்கு முன்னாடி பரந்தூர் போயிட்டு வந்தவங்க எல்லாருமே இந்த அளவுக்கு ஒரு உண்மையான ஒரு பேச்சை பேசலை. ஒரு அரசியல்வாதியாக அவங்கள போய் சந்திச்சுட்டு வந்தாங்களே தவிர ஒரு மக்களோட தலைவனாக மக்களோட மக்களாக யாரும் அவங்களுடைய உணர்வை கொண்டு யாரும் பேசலை. நம்ம தளபதி அவ்வளோ ஒரு ஆக்ரோஷமாக பேசியிருந்தாங்க. பரந்தூருக்கு வந்து விமான நிலையம் வேணான்னு சொன்னாங்க. அதுக்கு சில பேர் வந்து எதிர்ப்பு தெரிவித்தாங்க. முன்னேற்ற பாதைக்கு செல்கிறது இவங்களுக்கு பிடிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளுடைய நோக்கம், தளபதி நோக்கம் என்னடானா, பரந்தூருக்கு விமான நிலையம் வேணான்னு தான் சொன்னாங்க. ஏன்னா அங்கே விவசாயிகளின் வாழ்வாதாரம் அதிகமாக இருக்குது, அதனால வேணான்னு சொன்னாங்க. விவசாயம் பாதிக்கப்படும், மக்களின் வாழ்வாதாரங்கள் பாதிக்கப்படும். அங்கேருந்து அங்கே வந்து இன்னொரு இடத்துக்கு போகும்போது தன்னுடைய இடத்த விட்டுட்டு இன்னொரு இடத்துக்கு குடிபெயர்றதுக்கு அது யாரும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அப்படி குடிபெயர்ந்தாங்கன்னா அது இந்த நம்மளுடைய தமிழக அரசுக்கு தான் கேவலம். கொடுமை அரசு, மக்களுக்கு விரோதமான அரசு செய்கிறாங்கன்னு தான் அர்த்தம். மக்கள் விரோத அரசு தான் நம்ம தளபதி கண்டிச்சிருக்காரு. அதுக்கு அண்ணாமலை சொல்கிறாரு, இடத்த வந்து நம்ம விஜய் கொடுப்பாரா, மறு பரிசீலனை செய்ய சொல்லியிருக்காரு, மாற்று இடம் கொடுப்பாரான்ட்டு நம்மளை கேட்குறாரு. சில பேர் அவர் அண்ணாமலை கூட இருக்கிறவங்க கூட இப்போ யோசிக்க ஆரம்பிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அண்ணாமலையை வந்து சில பேர் எல்லாருக்கும் பிடிச்சிடாது, சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காம போகும். அந்த வகையில் அவரை பிடிச்சவங்க கூட சில பேர் இருந்திருப்பாங்க. இப்போ அவங்களே வந்து வெறுக்க ஆரம்பிக்கிறாங்க. என்னென்னா மக்கள் பிரச்சனையை பேசுன்னா அரசியலுக்கு முட்டு கொடுக்குற மாதிரி தான் அங்கே பேசியிருக்கிறாரு. அவங்க பிஜேபிக்கு ஆதரவாக பேசுகிறேன்னு சொல்லிட்டு டிஎம்கேக்கு முட்டு கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. அவர் மக்கள் பக்கம் பேசலை. ஏண்டானா அது அவர் சொல்கிறாரு, விமான நிலையம் உங்கள் ரொம்ப முக்கியம், அது விஜய் வந்து ஏன் வேணான்னு சொல்கிறாரு, அவருக்கு புரிதல் இல்லையான்ற மாதிரி அவர் கேட்டிருக்காரு. அப்புறம் அவர் பேக் வாங்கிட்டார். அது ரெண்டாப்பட்ட பிரச்சனை.
தளபதி வந்து இடம் பார்த்து கொடுக்க சொன்னால் நீ சிஎம் கிட்ட தான் கேட்கணும். நீங்கள் போயிட்டு சிஎம் கிட்ட தான் போயிட்டு எங்களுக்கு சரி நீங்கள் வந்து உங்கள் மக்களுக்கு விரோதமான ஒரு இடத்துல வந்து நீங்கள் செயல்பட பார்க்குறீங்க விமான நிலையத்தை, பரந்தூர் விமான நிலையத்தை அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு நாங்கள் இந்த இடத்த வந்து வேறு மாற்று இடம் எங்களுக்கு வேறு காட்டுங்க, இந்த இடத்துல வந்து நாங்கள் பதிவு பண்ண முடியாது, இந்த இடத்த வந்து நாங்கள் விமான நிலையம் இங்கே இப்போ அமைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசுக்கு சம்மந்தப்பட்ட அந்த அண்ணாமலை அவர்கள் தான் கேட்கணும். டிஎம்கே கிட்ட, இப்போ இருக்கிற ஆளும் கட்சிக்கிட்ட கேட்கணும். அதை விட்டுட்டு விஜய் கிட்ட, தளபதி கிட்ட கேட்டால் இது நாங்களா நம்மளா சிஎம், அந்த ஒரு புரிதல் கூட இல்லை அண்ணாமலை அவர்களுக்கு. மக்கள் ஒவ்வொருத்தவங்களும் என்ன கஷ்டப்படுறாங்கன்னு கூட தெரிஞ்சிக்காம அவங்க வந்து நம்மளுடைய எடுத்த அந்த நோக்கம் பின்வாங்கக்கூடாதுன்றதுல மட்டுமே முயற்சியாக இருக்கிறாங்க நம்ம அரசு, தமிழ்நாட்டு அரசு. இந்த திட்டத்துக்கு இவ்வளோ மக்கள் இத்தனை 918 நாட்களாக, இவ்வளோ நாட்களாக அவங்க போராட்டிக்கிட்டு இருக்காங்கன்னா அவங்க ஒரு கட்டத்தில் விட்டுட்டு போகிறதுக்கு ஒரு மனசாட்சி கூட இல்லாமல் இருக்காங்க தமிழ்நாட்டு அரசு. இவ்வளோ ஒரு புடிவாதம் எதுக்குன்னு அப்படி நம்ம ஆராய்ஞ்சு பார்க்கும்போது நம்ம தளபதி ஒன்று சொன்னாங்க, இது ஏதோ உள்ள ஏதோ விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தளபதி அவங்க சொன்னாங்க. உண்மை தான், நம்ம யோசித்து பார்த்தா அதான் இருக்குது. இவங்க பக்கத்தில் நிலம் வாங்கி வைக்கிட்டோம், எதனா வச்சுட்டு போட்டோம், அந்த நிலத்தை விற்கிறதுக்கு நம்ம இங்கே ஏர்போர்ட் வந்தால் தான் அவங்க அந்த நிலத்தை விற்க முடியும். அந்த நிலம் அப்போ தான் ஃபேமஸ் ஆகும். அதில் ஒரு பைசா பார்க்கலான்னு பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன். நான் கேள்விப்பட்ட வரைக்கும் தனிப்பட்ட முறையில் சொல்கிறேன். அது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா தளபதி ஒரு வார்த்தை சொன்னால் அது எல்லாருக்கும் தெரிய வருது, மறைக்கிற விஷயமா மாற மாட்டுது. ஏன்னா எல்லாரும் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க அரசியல் சம்மந்தப்பட்டு அரசியல் விஷயமா தான் ஒரு விஷயத்தை பார்க்குறாங்களே தவிர தளபதி நம்ம தளபதி அப்படி பார்க்கல, மக்கள் சம்மந்தப்பட்ட விஷயம் தான். அவர் அரசியல் நோக்கத்தோட பார்க்கல, மக்களுக்கான அரசியலை பண்ண தான் நம்ம தளபதி வந்திருக்காரு, நம்மளை தயார்படுத்தி வச்சுருக்காரு. நம்மளும் அதே பாணியில் தான் நம்மளும் இப்போ நடந்துகிட்ருக்கோம். தமிழ் மக்களுக்கு எங்கெல்லாம் பாதிப்பு ஏற்படுமோ, மக்கள் விரோத ஆட்சி மக்கள் விரோத செயல் எங்கே ஏற்பட்டாலும் நாங்கள் அங்கே தட்டி கேட்போம். தமிழக அரசாக இருந்தாலும் சரி, மாநில அரசானாலும் சரி, மத்திய அரசானாலும் சரி, இதான் நம்மளுடைய கொள்கை கோட்பாடு. தளபதி எடுத்திருக்கிறது முடிவு. நீர் வரத்துள்ள அந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா 80 குளங்கள் இருக்குது. 80 குளங்கள் இருக்குது.
1500 ஏக்கருக்கு மேலே நீர்ப்பாசன இடம் அது வந்து பார்த்திங்கன்னா 1200 ஏக்கருக்கு மேலே டோட்டலாக பார்த்தீங்கன்னா 5000 ஏக்கருக்கு மேலே அங்கே இருக்குது. இதில் 1800 ஏக்கருக்கு மேலே நீர்ப்பாசன விவசாய நிலம். அப்போது பார்த்தீங்கன்னா இது வந்து 45% 50% கிட்ட நம்ம நீர்ப்பாசனம் மட்டும் மக்கள் வாழ்வாதாரத்தை நோக்கி இருக்கிற விஷயம் மட்டுமே அங்கே அவ்வளோ இருக்குது. இந்த பரந்தூர் விமான நிலையத்தை ஏன் திருச்சியில் போய் கட்டலாமே? திருச்சியில் கட்டலாம். திருச்சி, மதுரை, கோயம்புத்தூர் இங்கெல்லாம் வந்து ஏற்கனவே விமான நிலையங்கள் இருக்குது. அந்த விமான நிலையத்தை இவங்க விரிவுபடுத்தினாலுமே போதும். அவங்க அதை விட்டுட்டு இங்கே மட்டும்தான் புடிவாதமாக இருக்கிறாங்க. அங்கே கை விட்டாங்க. எங்கே அந்த மக்களுக்கு விரோதமாக அங்கே இன்னொரு ஊரில் வந்து பார்த்திங்கன்னா டங்டன் அந்த விஷயத்தை வந்து எல்லோரும் போராடினோடனே கை விட்டுட்டாங்க. அது மாதிரி இங்கே விடலாமேன்னு சொல்லி தான் தளபதி சொல்லியிருந்தாங்க. ஏன் அங்கே விடமானா அங்கே அவங்களுக்கு ஆதாரம் இல்லை, இங்கே ஆதாரம் இருக்குது. இதுதான் எடுத்துக்காட்டுது இங்கே வந்து பார்த்திங்கன்னா. ஏன்னா அவங்களுடைய ரியல் எஸ்டேட் பண்ண 2300 ஏக்கருக்கிட்ட அவங்களுக்கு பக்கத்தில் அவங்களுக்கு நிலம் இருக்கான். அதனுடைய வியாபார கணக்கை வச்சு தான் அவங்க கணக்கு போட்டு இதில் வந்து அவங்க புடிவாதமாக இருக்கிறாங்க. தவிர இங்கே வந்து நம்ம அரசு முன்னேற்ற பாதை கொண்டு போகிற ஒரு விஷயமெல்லாம் அங்கே இல்லை. அது தளபதி சொல்லிட்டாங்க. திரும்பவும் நான் இந்த இடத்துக்கு திரும்ப வருவேன். எல்லோரும் சொல்லிகிட்டு இருக்காங்க. எல்லா அரசியல்வாதி மாதிரி போகிற மாதிரி இவரு பேசிட்டு போயிட்டார், ஒரு கணக்கு காட்டிட்டார், நான் வந்துட்டு போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு தான் முற்றுப்புள்ளி வச்சுருக்கார் தளபதி. நான் திரும்ப வருவேன், ஏகனாபுர கிராமத்துக்குள்ளே திரும்ப வந்து நான் வருவேன்னு சொல்லியிருக்காரு. அந்த வர்றது வந்து எப்படின்னா இவங்களுக்கு டைம் கொடுத்துருக்காரு. இப்போ இன்னும் கொஞ்ச நாளைக்கு டைம், ஒரு மாதமாக இருக்கலாம், 2 மாதமாக இருக்கலாம், அது தளபதி முடிவு எடுப்பார். அதுக்குள்ளே அவங்க அந்த முடிவு எடுக்கலைன்னா தளபதி அங்கே நிச்சயமாக சொல்கிறேன், உண்ணாவிரத போராட்டம் நடக்கும். மிகப்பெரிய தமிழ்நாடு ஸ்தம்பிக்கும் அளவில் நடக்கும். ஏன்னா நம்ம தளபதியுடைய பலம், மக்கள் பலம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எல்லோரும் அலறுறாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா பர்மிஷன் கொடுக்கல நம்மளுக்கு அங்கே. அதை கொடுக்கறதுக்கே 3 நாள் 4 நாள் ஆச்சு. அண்ணாமலை அவருக்கு சொல்கிறாரு, இதுக்கு ஒரு வருஷ காலமாக என்ன பண்ணிட்டு இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஆரம்பித்து கட்சி ஆரம்பித்தப்போ வந்துட்டு கேட்டிருக்கலாமேன்னு சொல்கிறார். அதுக்கப்புறம் தான் நாங்கள் கட்சியை வந்து நாங்கள் ஓப்பன் பண்ண மாநாடு நடத்தணும். மாநாடுக்கு அப்புறம் ஒவ்வொரு வழியாக ப்ராசஸ் நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. முழுமையான அரசியலில் நான் இறங்கிடுவேன், இன்னும் ஒரு படம் முடிய வேண்டியது இருக்குன்னு நம்ம அடிக்கடி எல்லா இதுலேயும் நம்ம சொல்லிட்டு தான் வரேன் நான். அந்த வேலைகள் முடிகிறதுக்குள்ளே தான் நம்ம முடிச்சுட்டு வரலான்னு சொல்லி தான் நம்ம தளபதி இருந்தாங்க. ஆனால் அதுக்குள்ளே பார்த்தா கை மீறி போயிடும் போல் இங்கே இந்த பிரச்சனை.
ஒரு வாரத்தில் எடுத்துருக்கலாம்னு சொல்கிறாரு. இருக்கிற அரசுகள் என்ன வேலை செய்யுதுன்னு நாங்கள் நம்பிக்கையோடு தானே இருக்கிறோம். சார் நம்ம நம்மளுடைய வேலையை பார்ப்போம்னு சார் தளபதி பார்த்துட்ருக்காரு. சார் பார்த்தாரு, எல்லோரும் போயிட்டு வந்தாங்க, எல்லா கட்சிக்காரங்க போயிட்டு வந்தாங்க. ஏடிஎம்கே டிஎம்கே இவங்களுக்கெல்லாம் எங்கே அவங்க பர்மிஷன் கொடுத்துருக்காங்க? எத்தனை 6 இது செக் போஸ்ட் போட்டிருக்காங்க நம்ம தளபதி போகிறதுக்கு. 6 செக் போஸ்ட். நான் தமிழன், நம் தமிழ் மக்களை பார்க்கறதுக்கு போகிறதுக்கு ஒரு தமிழன் தமிழ் மக்களை பார்க்க போகிறதுக்கு 6 செக் போஸ்ட். 6 செக் போஸ்ட் எதுக்கு? 6 செக் போஸ்ட் எதுக்கு? மக்களை தான் மக்களை பார்க்க போகிறதுக்கு 6 செக் போஸ்ட் எதுக்கு? பயம். தீவிரமாக செயல்படுறவன் வரான், இவன் பின்னால் தீவிரமான கூட்டங்கள் இருக்குது அப்படின்ற பயம். அந்த பயம்தான் காரணம். அதான் சொல்லுவார் தளபதி, பயம் பயம் காட்டுறவங்ககிட்டயே பயம் காட்டுறாரு தளபதி. இன்றைக்கி எல்லாரும் வந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 35 அரசியல்வாதிகள் அவங்கள போய் சந்தித்து ஆறுதல் கொடுத்துருக்காங்க. நம்ம இது வரைக்கும் கேள்விப்பட்டிருப்போம், அது இந்த அளவுக்கு பெரிய இஷ்யூ ஆகலை. இப்போ அந்த 35 பேர் போயிருக்காங்கன்னு தெரிஞ்சது கூட இப்போ நம்ம தளபதியால் தான் தெரிய வந்திருக்கு. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி மூலியமாக தான் நான்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு அரசியலை பற்றி ஒன்றும் தெரியாது நண்பா. இப்போ அரசியலை பற்றி ரொம்ப தெரிய வருது, தெரியப்படுத்துகிற ஒரு தலைவன் வந்திருக்கார் நம்மளுக்கு. அதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா இலவசங்கள் நம்ம கவர்மெண்ட் மூலிமா நம்மளுக்கு என்ன தெரிய வரும்னா இலவச பொருட்கள் கொடுப்பது மட்டும்தான் தெரிய வரும். அந்த இலவச பொருளை வாங்கிட்டு தான் நம்ம மங்கி போயிட்டு இருந்திருக்கோம். மற்றபடி நாட்டு நிலவரங்களால் கண்டிப்பாக நிச்சயமாக நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா நிறைய பேர், சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், அதிகபட்ச மக்களுக்கு தெரிஞ்சிருக்காது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பரந்தூர் கிராமத்தில் இப்படி ஒரு பிரச்சனை நடக்குதானாலாம் இப்போ தளபதியால் தான் இன்னும் கொஞ்சம் பேர் இப்போது நம்மளுக்கு தெரிஞ்சிருந்தாலும் இன்னும் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்காங்க. இப்போ எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிக்குது. ஏன்னா தளபதின்ற ஒரு பவர்ஃபுல் ஆயுதம். ஒரு மக்கள் சக்தி ஓடு இருக்கிறவங்ககிட்ட தான் ஒரு வேலை கையில் எடுத்தோம்னா அந்த வேலை சீக்கிரமாக முடிக்க முடியும். என்னதான் நான் செய்கிற அந்த காரியத்தை முடிக்கணும்னு ஒரு ஆர்வம் வந்தாலும் நம்மளால் முடியாது. அது மக்கள் மக்கள் சக்தி இருக்கிறவனால மட்டும்தான் முடியும். அந்த மக்கள் சக்தியை பயன்படுத்தி மற்ற கட்சி, மற்ற அரசியல்வாதிகளாகட்டும் யாராகட்டும் அவருக்கு ஆதரவு கொடுப்பு தான் நல்லது. ஏனால் தன்னால் முடியாது என்று அவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். எதுக்கு இதை சொல்கிறேன்னா, இத்தனை பேர் போய் வந்தாலும் இவ்வளோ ஒரு பெரிய பெரிய பிரச்சனையாக இந்த இது பேசப்படலை எந்த ஒரு ஊடகங்களிலும். இன்றைக்கி தளபதி ஒருத்தரால் அதுக்கு தீர்வு கிடைக்கும், தீர்வு கிடைச்சே தீரும் என்ற நம்பிக்கையோடு நம்ம இருக்கோம். கண்டிப்பாக காத்திருப்புன்றது கூட ஒரு இதுதான். ஏன்னா தளபதி தலையிட்டார் இல்லையா, அது இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக முடியுன்றது ஆணித்தரமாக சொல்லலாம். இப்போது அடுத்து வேங்கவேலுக்கு புறப்படுறதா சொல்லியிருக்காரு. அந்த பிரச்சனையும் ரொம்ப கூடிய சீக்கிரம் முடிச்சு வைப்பார் தளபதி. நிச்சயமாக இப்போ நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இந்த பிரச்சனை தளபதியால் தான் முடிய போகுதுன்றதை நீங்கள் மனசில் கொள்ளணும். ஏன்னா இதுக்கு மேலே விட்டால் அவர் கரெக்டாக போராட்டம் பண்ண ஆரம்பித்தால் தமிழ்நாடு ஸ்தம்பிக்கின்ற என்பதில் ஒரு உள்நோக்கம், ஒரு கணக்கை போடுவார்கள் எல்லா அரசியல்வாதிகளும். நம்ம தமிழ்நாடு அரசும் அதை போடும். இப்போ அவங்க பேக் வாங்கி தான் ஆகணும். இல்லைன்னா இவர் இறங்கி பெரிய பிரச்சனை பண்ணுறதுக்கு முன்னாடி ஒன்று முடிக்கணும். இவங்க அந்த பிரச்சனையை முடித்தாதான் அவங்க கொஞ்சம் பேர் எடுக்க முடியும் பண்ணுவாங்க. ஆனால் எப்படியா இருந்தாலும் இப்போ அவங்க முடித்தாலும் அது நம்ம தளபதிக்கான வெற்றி தான், நம்மளால் கிடைச்ச வெற்றியாக தான் அமையும் அது. அதனால் அடுத்து வேங்கைவயல், அதுக்கடுத்து சுற்றுப்பயணம், இன்னும் இருக்கிற இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே வெற்றி மேல் வெற்றி தான். 2026 வேறு லெவல் தளபதி உட்கார போகிறாரு. அமர வைக்கிறது நம்மளுடைய கடமை. நம்மளுக்காக வேலை செய்ய வரவரை, மக்களுக்காக பணி செய்ய வரவரை நம்ம தான் அவருக்கு இன்னும் ஆதரவுகள் கொடுக்கணும் நண்பா. ஏதாச்சும் குறை இருந்தால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நம்ம ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நாளாக வந்து ரொம்ப, ஏன்னா நானும் ஏதோ போட்டுட்ருக்கேன், நீங்கள் ஷேர் பண்ணணும், லைக் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும் நண்பா.